ஹாய் மக்களே வணக்கம். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் திருவிழா பங்குனி மாதம் இந்த திருவிழா ரொம்ப ஃபேமஸுங்க. இந்த திருவிழா பங்குனி மாத திருவிழான்னு விட அறுபத்தி மூணு திருவிழான்னு தான் சொல்லுவாங்க. சென்னை சர்க்கிளில் இந்த திருவிழா நிறைய ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் தேரும் மெயின் திருவிழாங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் மாட வீதி உலா வருவாங்க. அதனால தான் இது அறுபத்தி மூணு திருவிழான்னு மெயினாக சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் அறுபத்தி மூணு நா திருவிழா அன்னைக்கு மாட வீதி உலா வரும்போது ஜோடிச்சு எடுத்துகிட்டு வரக்கூடிய வாகனங்கள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. ஸோ கோயில் ஃபுல்லாகவே ஆல்மோஸ்ட் எல்லா வாகனங்களையும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சுட்டாங்க. ஏன்னா அடுத்தடுத்து நாட்களில் திருவிழா இருக்கிறதுனால சாமி மா வாகனங்கள்லாம் ரெடி பண்ணணுன்றதுக்காக. நாங்கள் போகும்போது இன்றைக்கி வந்து அதிகார நந்தி, காலையில் அதிகார நந்தி முடிஞ்சிருச்சு. நான் ஈவினிங் தான் போயிருந்தேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா பூத பூதகி இதில் சிவனும் அம்பாலும் வர மாதிரி தான். நான் போய் உள்ளே ரீச் ஆகி கொஞ்சம் நேரத்துக்குலாம் கோயில் ஒரு ரவுண்ட் வந்து அம்பாலும் சிவனும் சுற்றி வந்துட்டாங்க. ஸோ ஒரு வாகனம் பக்கத்துலேயே இருக்குது, ஜாலியாக விளையாடுறாங்க பாருங்கள். அதுவும் அசைக்கிற மாதிரி இருக்கா, சொல்லவே வேணாம். அது பக்கத்தில் ஏறிலாம் உட்காரலான்னு கேட்டாங்க. பட் எதாக இருந்தாலும் சாமி தான் தொடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. வெள் ஐ மீன் ஏறி உட்காரக்கூடாது சொல்லியாச்சு. லைட்லாம் ஜோடிப்பு ரொம்ப அழகாக இருந்தது. மின் விளக்குகள் சொல்லலாம், அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, சண்டிகேஸ்வரர் வராரு. சண்டிகேஸ்வரர் வந்து உடனே அடுத்தது சிவன், பார்வதி, முருகர் மூணு பேர் வருவாங்க. இந்த அறுபத்தி மூணு திருவிழா பார்த்திங்கன்னா இந்த சென்னையில் ரொம்ப மயிலாப்பூர் கோவிலில் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதில் தேர் ரொம்ப நல்லாயிருக்கும். தேர் மாதிரியே அறுபத்தி மூணு நல்லாயிருக்கும். இது என்ன ஏன் அறுபத்தி மூணுன்னு சொல்கிறாங்கன்னா, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அவங்கள ஜோடித்து அந்த மாட வீதி உலால கொண்டு வருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, பக்கத்தில் இருக்க மயிலை முண்டக்கண்ணி அம்மன், கோலவி அம்மன், அங்காளம்மன் இந்த சாமிங்க எல்லாமே ஜோடித்து அந்த வீதி உலால கொண்டு வருவாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக விநாயகர் அப்படியே ஒவ்வொரு சாமியாக வருவாங்க. இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள்லாம் அந்த டைமில் வருவாங்க. இந்த விஷ இந்த திருவிழா விசேஷமாக இருக்கும். சாமி புறப்பட்டாச்சுங்க. மண்டபத்துக்கு போயிட்டு அடுத்து மாட வீதி உலா வரப்போகுது. கோயிலிருந்து சாமியை வெளியில் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த மூமெண்ட் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு மின்விளக்கு ஜோடிப்பை பற்றி சொல்லியே ஆகணும். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஸோ க்ரௌடு செம்ம க்ரௌடு தான். இந்த லைட் பாருங்கள், அந்த கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியும். ஒரு பூ எடுத்து போட்டு அது சிவனுக்கு மாலையாக தொடுக்கிற மாதிரி லைட் செட்டிங் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது இந்த விஷயம். ஸோ அதுக்காக உங்களுக்கு பார்க்குறதுக்காக நல்லா ஷேர் பண்ணியிருக்கேன். பொறுமையாக பாருங்கள், கொஞ்சம் நல்லா அப்சர்வ் பண்ணி பார்த்து தான் புரிஞ்சுது. அந்த மாட வீதி உலா வரும்போது அறுபத்தி மூணு நாயன்மார்களை வச்சுட்டு வர்றதுக்காக அவங்களோட நாயன்மார்களையும் இதில் வச்சு தாங்க ஜோடித்து கொண்டு வந்துவாங்க. சாமிக்கு அங்கே தீபார்த்தனை காட்டுறது தான். ஸோ நான் எல்லோரும் தொட்டு கும்பிட்டுட்டு இருக்காங்க மக்கள் எல்லாம். கோவிலுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் இது தாங்க. ஸோ இந்த பக்கம் சிவன் சென்ட்ரா, ரைட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிவனோட ரைட்டில் அம்பாலும் லெஃப்டில் வந்து முருகரும் வச்சுருக்காங்க. ஸோ ஜோடிப்பு அலங்காரத்தோடு சாமி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி மாட வீதி உலா வருவாங்க. மாட வீதி உலா வரும்போது ஒவ்வொரு இடத்துல சாமிக்கு பூ போடுற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கும்போது. சிவன் வந்து பூதகத்து பூதத்துலேயும் பா அம்பாள் வந்து பூதகிக்கிட்டேயும் இருக்கிற மாதிரி ஜோடிச்சிருக்காங்க. கோவில் போயாச்சு, ப்ளே இல்லைன்னா எப்படிங்க, கிட்ஸை கூட்டிகிட்டு போயிருக்கோம். கொஞ்ச நேரம் விளையாட விட்டு தான் கூட்டிகிட்டு வர முடியும். நிறைய ரங்கராட்டம் நிறைய இருக்குங்க.
பை பண்ணுற மாதிரியும் இருக்குது, ஒரு விளையாடுற மாதிரியும் ரங்கராட்டினம் அந்த மாதிரி இருந்தது. நிறைய பேர் மயிலாப்பூர் கோவிலில் பழனி ஆண்டவரை பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ உங்களுக்காக காமிச்சிருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. கோவில் சாமி கும்பிட்டாச்சு. மாட வீதி உலா வர வரைக்கும் சாமி வ இந்த இடத்துல தாங்க வரும். ஸோ இங்கே தான் நான் பூ போடுற மாதிரிலாம் இருக்குன்னு சொன்னேன். ஸோ சாமி வர்றதுக்காக கோலம் போட்டுட்ருக்காங்க. இதுக்கப்புறம் வெயிட் பண்ணி பார்க்க முடியாது. ஆல்மோஸ்ட் இதுவே டென் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நாங்கள் இதுக்கப்புறம் இருந்து பார்க்க முடியாதுன்றதுனால கிளம்பிட்டோம். உங்களுக்காக இது வரைக்கும் வீடியோ ஃபுல்லாகவே ஷேர் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங் this video. Thanks for supporting my channel.